ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது ராயன் படம் அப்படின்றது வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ராயன் படத்தோட டிக்கெட் விற்பனையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, எந்தெந்த தேட்டர்லலாம் அதிக விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றத டீட்டெயில்ஸ் பற்றி அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ராயன் மூவிக்கான ஹைப் வந்து எவ்வளோ தூரத்தில் வந்து ரசிகர்கள் மத்தியில் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN ONE channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து வீடியோ என்ஜாய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ராயன் படத்துக்கான ஹைப் அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் எக்கு தப்பாக தாறுமாறாக எகிரி போய் கிடக்குனே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது தனுஷ் அவர்களே நடித்து அவரே டைரக்ஷன் பண்ண ஒரு படம் தான் ராயன். இந்த ஒரு படத்துக்கான வந்து எதிர்பார்ப்பு அப்படின்றது வந்து ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமாக இருக்குன்னே சொல்லலாம். அதன் காரணமாக தான் நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு பிக் அப்படின்றத வந்து பார்த்தாலே தெரியும், எக்கச்சக்கமான தேட்டரில் வந்து எக்கச்சக்கமான டிக்கெட் வந்து புக்கிங் ஆகி போய்கிட்டே இருக்குது. நாளைக்கான டிக்கெட் விற்பனை அப்படின்றது வந்து தாறுமாறாக போய்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஒரு ராயன் படத்துக்கான ஹைப் அப்படின்றது வந்து ரசிகர்கள் மத்தியில் எக்கு தப்பாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், எல்லா தேட்டரும் மேக்ஸிமமான காசி தேட்டரா, சென்னையில் வந்து காசி தேட்டராக இருக்கட்டும், ரோஹிணி தேட்டராக இருக்கட்டும், எல்லா தேட்டர்கள்லையுமே மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 90% டிக்கெட் விற்பனை அப்படின்றது வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் 10% டிக்கெட் விற்பனை அப்படின்றது வந்து இன்னும் சில நேரங்களில் சில நிமிடங்களில் முடிந்துவிடும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நாளைக்கு ராயன் படம் அப்படின்றது வந்து தேட்டரில் தேட்ரிக்கலாக தெரிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ALL iN ONE channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.